நம்ம vijay TV அப்படின்னாலே டபுள் மீனிங்க்கு ஃபேமஸ் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். எந்த ப்ரோக்ராம் எடுத்தாலும் அதில் டபுள் மீனிங் மிக்ஸ் பண்ணி விட்றது அவங்களோட டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றுறதுக்கான ஒரு தந்திரமாக வச்சிருக்காங்க. இதுக்காகவே ஸ்பெஷலைஸ்டாக சில ஆங்கர்ஸ் இருக்காங்க. ரம்யா, ஜெகன், பிரியங்கா இவங்கள போன்றவங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு ஸ்பெஷல் ஷோஸில் ஃபுல்லாக வந்து டபுள் மீனிங்கே தான் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஒன்று வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜெகன் நண்டு ஜெகன் நடத்தும் கனெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு program stand up comedy performance பண்ணுற நம்ம கலக்க போவது யாரு. அதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எபிசோடுமே டபுள் மீனிங் இல்லாமல் இருக்காது. எல்லா எபிசோட்லையுமே ஏதாவது ஒரு டபுள் மீனிங் இருக்கும். அதுக்கு judges டபுள் மீனிங்லேயே கமெண்ட் சொல்லிட்டு கை தட்டுறதுமா வந்து ப்ரோக்ராம் ஓட்டிட்டு இருப்பாங்க. இந்த ப்ரோக்ராம் நல்லா மக்களுக்கு ரீச் ஆகிறதுனால இதோட டிஆர்பி இன்னும் அதிகமாக இருக்கிறதுனால இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இது இவங்க எப்படியோ போயிட்டு போகிறாங்க, ஓகே பார்க்குறவங்க பார்க்கட்டும் அப்படின்ற இருந்த நிலமையில இப்போ புதுசாக கிங்ஸ் ஆஃப் ஜூனியர் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து குட்டி பசங்களுக்காக ஆரம்பித்து vijay TV போட்டுட்டு இருந்தாங்க. கடந்த சில வாரங்களில் அதை பார்த்துட்டு வந்தப்போ ரொம்ப நல்லா இருந்தது. சின்ன பசங்களுக்கு ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கடந்த வாரம் இந்த ப்ரோக்ராமில் நடந்த ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் இப்போ இந்த வீடியோவை பா காட்டுறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னன்றதை டிசைட் பண்ணுங்கள்.
பேச்சுக்கு neeya naana பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுக்கு கனெக்ஷன். அது அந்த மாதிரி கனெக்ஷன் இல்லை. ஜெகனின் vijay TV
நீங்கள் பார்த்தீங்களா இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து கனெக்ஷன்ஸ் மாதிரி சொல்லிட்டு கனெக்ஷன்ஸ் ப்ரோக்ராம் இது அந்த மாதிரி கனெக்ஷன் இல்லை அப்படின்றாங்க. மொத்த ஆடியன்ஸ் மட்டும் இல்லாமல் judges எல்லாருமே எந்திரிச்சு நின்று ஜாலியாக கை தட்டிட்டு இருக்காங்க. டபுள் மீனிங்கை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குட்டி பையன் மனசு, அவன் தான் அந்த ப்ரோ அந்த ப்ரோக்ராமுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் அந்த வாரம் வாங்கியிருக்கான். ஸோ யோசிச்சு பாருங்க, அடுத்த வாரமும் அவன் அதே டபுள் மீனிங் தானே பேச யோசிப்பான். அதே மாதிரி அதை பார்த்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ணும், அவன் டபுள் மீனிங் பேசினா அவனுக்கு கைத்தட்டல் நிறைய கிடைச்சிது, நம்மளும் அந்த மாதிரி இன்க்ளூட் பண்ணால் நமக்கும் நிறைய கைத்தட்டல் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் அதை தானே ட்ரை பண்ணுவாங்க. எப்படி ஒரு டபுள் மீனிங் பேசுகிற ஒரு குழந்தையை பேசுகிற ஒரு எபிசோடை நீங்கள் எடிட் பண்ணி கட் பண்ணாமல் அட்லீஸ்ட் அந்த குழந்தையை நீங்கள் கண்டிக்கலைனாலும் பரவாயில்ல, அந்த இடத்த எடிட் பண்ணி யாருக்கும் காட்டாமல் விட்டுருக்கணும்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையை என்கரேஜ் பண்ணுற விதத்தில் எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக கைத்தட்டி ஆரவாரம் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை இந்த டி இந்த ப்ரோக்ராம் பார்க்குற குழந்தைய யோசிச்சு பாருங்க. குழந்தைகள் டேலண்ட்டை வளர்க்கறதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம். இந்த வந்து எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் பார்த்துட்டு இருப்பாங்க. தமிழ் மக்கள் எல்லாரையும் முட்டாள்னு நினைச்சிட்டாங்க போல இந்த vijay TV. ஒன்றுமே யோசிக்காம இந்த மாதிரி டபுள் மீனிங் ஒரு குழந்தைய பேச வச்சு போட்டுட்டு அசால்ட்டாக விட்டுருக்காங்க. எத்தனை பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்க இந்த ப்ரோக்ராம் பாருங்க, டேலண்ட்டை வளர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி பார்க்க சொல்லியிருப்பாங்க. அத்தனை பேருக்குமே மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பண்றது உங்களுக்கே தெரியாம மற்ற குழந்தைகள் கிட்ட பல ஆர்வத்தை தூண்டி டபுள் மீனிங்கை இன்டியூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. இது வந்து இந்த மாதிரி தவறு செய்வது கண்டிப்பாக ஒரு சமுதாய பொறுப்புள்ள சேனல் பண்ற மாதிரி இல்லை vijay TV. நீங்கள் சமுதாய பொறுப்புள்ள சேனலாக இருக்க வேணாம், பட் ஸ்பாயில் பண்ற சேனலாக இருக்காதீங்க தயவு செஞ்சு. குட்டி பசங்களுக்காக நிறைய சூப்பர் சிங்கர்ஸ் ஜூனியர்ஸ்லாம் நடத்துனீங்க, நல்ல ஹிட் ஆச்சு, எல்லாருமே டேலண்டடாக வந்தாங்க. கண்டிப்பாக உங்களை அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். அதுக்காக குட்டி பசங்களுக்கு டேலண்ட்டை வளர்க்குறேன்னு இந்த மாதிரி டபுள் மீனிங் ஜோக்ஸுக்கு அவங்கள வந்து கொண்டு போய் விட்டுறாதீங்க. ஆல்ரெடி ஸ்கூல் லெவல் வரைக்கும் டபுள் மீனிங் ஜோக்ஸ் போயிடுச்சு. இன்னும் வந்து அவங்கள குட்டி குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போய் விட்டுறாதீங்க.
மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆல்ரெடி நம்ம சேனலில் சில வீடியோஸ் வந்து vijay TV பார்த்துருக்காங்க, அதை பற்றி கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோஸ்க்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. vijay TV சேனல்லேருந்து யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரணும். உங்கள் மனசில் என்ன தோணுது, அந்த பையனை வந்து அந்த மாதிரி பாராட்டினது சரியா தவறா அப்படின்றத கீழே மட்டும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு எல்லாருக்கும் போய் சேரணும்னா தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த பதிவு எல்லாருக்கும் போய் சேரும். ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பதிவு தெரிஞ்சுக்கிறதுக்கு நன்றி. Classic Videos நன்றி.